வணக்கம். பிரபல ஆங்கில எழுத்தாளர் RK Narayan அவர்களது அன் அஸ்ட்ராலஜர்ஸ் டே என்ற ஒரு சிறுகதையை இப்பொழுது பார்க்க போகிறோம். மால்குடின்ற இடத்துல ஒரு ஜோசியர் இருக்கார். அவர் வழக்கம் போல் ஜோசியர்னா எப்படி இருப்பாரோ அதே கெட்டப்பில் அந்த காவி உடையும் தலையில் தலப்பாயும் நெத்தியில் பட்டையும் ஒரு தாடியும் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. மக்கள்லாம் நிறைய பேர் வந்து அவரை பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா ஜோசியம் சொல்கிறாரு, கரெக்டாக துல்லியமாக சொல்கிறாருன்னு மக்கள்லாம் வந்து அவர்கிட்ட கூடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அவர் ஜோசியரே கிடையாது. இது வாழ்க்கை கொடுத்த இரண்டாவது வாய்ப்பு, அதை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஊரை விட்டு ஓடி வந்துட்டவர். இவருக்கு நட்சத்திரம் கிரகங்களில் எதை பற்றி எதுவுமே தெரியாது. அவங்க வர்றவங்களோட முகத்தை வச்சு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன அவங்களுக்கு வேணுங்கிறத வச்சு இவராகவும் ஏதோ அனுமானத்தில் ஓட்டிகிட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு நாள் ஒருத்தர் வந்து இரவு வேலையில், அதாவது மாலை மயங்குற நேரத்தில் ஒருத்தர் வர்றாரு. வந்து கரகரப்பான குரலில் வந்து, இங்கே பாரு, நீ என்னோட கடந்த கால வாழ்க்கையை சரியாக துல்லியமாக சொன்னேன்னா உனக்கு நிறைய பணம் தருவேன், அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு மிரட்டுற மாதிரி சொல்கிறாரு. இவர் அவர் முகத்தை பார்த்த உடனே ஐயோ இது ஆவியோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கி போயிடுறாரு. ஏன்னா அவர் முகத்தில் ஒரு பெரிய வெட்டுக்காயம் இருக்குது. இது பல வருடங்களுக்கு முன்னாடி இளைஞனாக இருந்தபோது கிராமத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ தள்ளுமுள்ளு நடந்து அப்போ சீட்டாடிக்கிட்டு இருக்கும் பொழுது குடி போதையில் ஒருத்தரை அடித்து கிணத்துல போட்டுட்டு ஓடி வந்துட்டாரு. அவர் தான் நம்மளுடைய இந்த ஜோசியர். இப்போ அந்த மனுஷன் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறத பார்த்து பயந்து போகிறாரு. அவர் கேட்டோன்னே, இவர் ரெண்டு பேருக்கு மட்டும்தானே இந்த ரகசியம் தெரியும். இப்போ அவர்கிட்ட உன்னை ஒருத்தன் இப்படி அடித்து கிணத்துல போட்டுட்டான், ஆனால் நீ உயிரோடு வந்துட்ட, எப்படியோ தப்பிச்சிட்ட, இனிமேல் நீ கவலைப்படாத, இனிமேல் அந்த ஊருக்கு நீ திரும்பி போகாத, ஆனால் ஒன்று அந்த ஒன்றை கொலை செஞ்ச வந்து உனக்கு அப்படி பண்ணவன் உயிரோடு இல்லை, அவன் செத்துட்டான், நீ பயப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. வீட்டுக்கு வந்தோடனே மனைவியை பார்க்குறாரு. மனைவி வந்து கேட்குறாங்க, இன்றைக்கி என்னங்க நிறைய பேர் வந்தாங்களான்றப்ப, இன்றைக்கி தான் நான் நிம்மதியாக தூங்க போகிறேன், ஒருத்தனை கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருந்தேன், ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதான் நம்ம செய்கிற பாவமாக இருந்தாலும் என்ன செயலாக இருந்தாலும் உண்மையை ஒரு நாளும் மறைக்க முடியாது. உண்மையை நம்மளை துரத்திட்டு வந்து யாருமே இல்லாத ஒரு புளிய மரத்தடியில் உட்காந்துருக்க ஜோசியர் கூட உண்மையை வெளிப்படுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதே சமயத்தில் ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ அவன் வந்து கேட்டான், உண்மையை பாஸ்ட் இவரால் சொல்ல முடிஞ்சு. இது போல் இன்னொருத்தர் வந்தால் சொல்ல முடியுமா? கூடாது, முடியாது. அதனால் எப்போவுமே உண்மையவே சொல்லி பழகுவோம். அதே சமயத்தில் தவறானது நம்ம யாருக்கும் தெரியாமல் பண்ணிட்டோம்னு நினைக்காதீங்க. மனசாட்சின்றது உயிரோடு இருக்குது, அது உங்களை சும்மா விடாது அப்படிங்கிறதான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடியது. இப்போ RK Narayan ஸ்டோரியை நான் சொன்னது போல் இது போல் வேறு எதுவும் வேணும்னா சொல்லுங்கள். Thank you.